Siragadikka Aasai சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ருதி தனியாக தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ஸ்ருதிக்கு ஆரம்பத்தில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்தாங்க இல்லையா, கேரளாவிலேயே கேரளாக்காரங்களை பார்த்து. ஸோ அந்த மாப்பிள்ளை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி கிட்ட பிரச்சனை பண்ணி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு காரில் இழுத்துட்டு எங்கேயாச்சும் கடத்திட்டு போயிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு எங்கேருந்து தான் நம்ம muthu வந்தாரோ தெரியல. அந்த ஆளை போட்டு அடி அடின்னு அடித்து போட்டு ஸ்ருதியை காப்பாற்றிடுறாங்க. ஸ்ருதியை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, என் மேலே தானே தப்பு, அதுக்காக எதுக்காக நீ வீட்டுக்கு வராமல் இருக்க, உன்னால் பாரு ரவியும் கஷ்டப்படுறான், நீ வந்தால் தான் வீட்டுக்கு வருவோன்னு அவனும் தனியாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ meena வேறையா ஏற்கனவே ஸ்ருதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா என்னைய வந்து பார்த்திங்கன்னா கண்டபடி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த கோவத்தில் நேராக வீட்டுக்கு போயிட்டு பையை தூக்கி போட்டு, நீங்கள் மீனாவை என்ன சொன்னீங்க, மீனாவை ஏன் அப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்பா, உன்னால் பாரு ரவி வந்து அவங்க வீட்டுக்கு போகாமல் இங்கேயே இருக்கான், இதுக்கப்புறம் என்னோட வீடு வந்து பார்த்திங்கன்னா ரவியோட வீடு தான், நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம், அங்கே என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ருதி கிளம்பிடுறாங்க நம்ம விஜயா வீட்டுக்கு. ஸோ இதுதாங்க அப்கமிங்கில் நடக்க போது, வெயிட் பண்ணி பாருங்கள்.